இல்லைங்களா?
Virginity is not the dignity, is a lack of opportunity.
Virginity is not a dignity, it's lack of opportunity.
Dignity, it is a lack of opportunity. Opportunity.
Okay, அதுக்கு தமிழ் படுத்தி சொல்லணும்னா சொல்ல முடியுமா?
சொல்லலாம் சார்.
சொல்லுங்க.
கன்னித்தன்மை என்பது ஒரு தகுதி அல்ல, அது வாய்ப்பு கிடைக்காததின் உச்சமே.
இது எல்லாருக்கும் பொருந்துமா?
எல்லாத்துக்கும் பொருந்தும் சார்.
உங்கள் வீட்டில் சிஸ்டர் இருந்தாலும் பொருந்துமா?
கண்டிப்பாக பொருந்துரும் சார்.
இப்படி தான் உங்கள் சிஸ்டர் பேசுவீங்களா?
சார் அதுதான் நான் அதை பிற்போக்குவாதியாக நினச்சிட்டு போங்கன்னு தான் சொன்னேன்.
இல்லைங்க, பிற்போக்குவாதி இல்லைங்க.
நாங்கள் சொன்னதுக்கான காரணம் வந்துட்டு அது வந்து
இல்லைங்க, நான் இது பொதுவாக நீங்கள் எல்லாருக்கும் பொருந்துமான்னு கேட்டால் தான் நீங்கள் பொருந்துன்னு சொன்னீங்க.
சார் இது வந்து அந்த ஆர்கியூமெண்ட் மாதிரி போக வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
இல்லைங்க, எந்த ஆர்கியூமெண்ட் இல்லை, ஒரே நிமிஷம் இல்லைங்க, நான் ஒரே ஒரு நிமிஷம் இல்லை, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
இல்லை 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 அந்த ஆர்கியூமெண்ட் ஒரு நிமிஷம் சார். நான் சொல்ல வந்த விஷயம் சார், சொல்ல வந்த விஷயம் ஒரு நிமிஷம் sir.
நீங்கள் அதனால தான் நீங்கள் சொல்லும்போது நான் முழுசாக நான் தான் ஸ்டாப் பண்ணேன். நீங்கள் பேசும்போது நான் தான் பொறுமையாக இருந்தேன்.
Right right okay,
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, முழுசாக போகணும், தப்பாக போகக்கூடாதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணேன்.
correct correct correct.
நான் எதுவுமே கவர் பண்ணல. பட் நீங்கள் சொல்கிற ஆர்குமெண்ட்டு எல்லாத்துக்கும் பொருந்துமா? இப்படி நீங்கள் பொத்தாம் பொதுவாக ஒன்று சொல்கிறது எல்லாத்துக்கும் பொதுவாக வைக்க முடியுமான்னு கேட்குறேன். Virginity is not a dignity, it's an opportunity.
Dignity, it is a lack of opportunity.
அப்படின்னா என்னன்னா, ஒருத்தங்க வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் தான் வெயிட் பண்ணுவாங்க, வந்துருச்சுன்னா அவங்க கன்னித்தன்மை இழந்துருவாங்க. கரெக்டா? இது எல்லாத்துக்கும் சொல்ல முடியுமா?
எல்லாத்துக்கும் சொல்லலாம் சார்.
உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
அவங்க வந்து இப்போ நீங்களும் போகிறீங்க, நீங்களும் அவங்களும் போகிறாங்க. திடீர்னு என்னைக்கா போயிட்டு இருக்கப்போ என்னைக்கா ஒரு டைம் கிடைக்கும், நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கேன்.
அப்போ நீங்கள் உங்க கூட பழகக்கூடிய பெண்களோடுக்கு டைம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடாது தான் நான் நினைக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. அது மாதிரி வாய்ப்புகள் சார். ஒரு நிமிஷம் சார்.
இல்லைங்க, நீங்கள் கேட்கும்போது ஆமான்னு தானே சொன்னீங்க.
ஆமாம் தான் சொன்னேன் சார். எனக்கு உள்ளுக்குள்ள அந்த மாதிரி தான் பிரெயின் ஒர்க் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன்.
அதான் என்னன்னா, நம்ம எப்படி இருக்குமோ அப்படி தான் நம்ம எல்லாரும் நினைப்போம்.
கரெக்ட்.
நீங்கள் எப்படி இருக்கிறனால எல்லாருக்கும் நினைக்கிறீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சோ கால்டு குவாட் இருக்குல்ல, அது எவ்வளவு கேவலமான மட்டமான குவாட் தெரியுமா?